இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். உங்க லைஃபே ப்ரேயர் ஆகட்டும். தேவனோடு இடைவிடாத ஒரு தொடர்பில் இருங்கள். 2024 என் வாழ்க்கையே ஜெபமாக இருக்க போகிறது. 2024 இடைவிடாத ஒரு தொடர்பிலே நான் தேவனோடு இருக்க போகிறேன். மைண்டில் கர்த்தரோட பேசிக்கிட்டே இருங்க. உங்க மனசுல கர்த்தரோட பேசுங்க. உங்க நினைவுல கர்த்தரோட பேசிக்கிட்டே இருங்க. உங்களுடைய நினைவுகளே ஜெபமாக மாற்றி கர்த்தரோட பேசிக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஃபியர்ஸை நீங்கள் பிலிப்பியர் 4:6 படிச்சீங்கன்னா, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லாத்தையுமே அவருக்கு தெரியப்படுத்துங்க. கண்டினியூஸ் ப்ரேயர், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. உங்களுக்கு பாரமாக இருக்கிறதெல்லாம் அவர் கையில் கொடுங்க. உங்களை வேதனைப்படுத்துறதெல்லாம் அவர் கையில் கொடுங்க. நீங்கள் ஒரு இளைப்பாறுதலை, ஒரு அமைதலை, ஒரு பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எல்லாத்தையும் உங்களுடைய இருதயத்தை பாதிக்கிற எல்லாத்தையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அது ஜெபமாக மாறட்டும், ஜெபமாக மாறட்டும். இதை வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, எப்போவுமே சில நேரங்களில் கோபப்படுத்துகிற சூழ்நிலைகள், மனதை வேதனைப்படுத்துகிற சூழ்நிலைகள், பாரப்படுத்துகிற சூழ்நிலைகள் வரும்போது ஃபிசிக்கலாக சுற்றி இருக்கிற உலகத்துக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்ஸ்பிரஸ் it to God. உங்கள் மனதை தாக்குகிற, உங்கள் மனதை பாதிக்கிற, உங்களை வேதனைப்படுத்துகிற, உங்களை கோபப்பட வைக்கிற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மனிதர்களிடத்தில் அதை வெளிப்படுத்துவதற்கு முன்பாக உங்களுடைய உணர்வுகளை தேவனிடத்தில் வெளிப்படுத்துங்கள். It becomes a prayer. உங்களுடைய இமோஷன்ஸை கர்த்தருக்கு வெளிப்படுத்திட்டீங்கன்னா he will strengthen you. Emotional control அங்கே பயங்கரமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ப்ரெஷர் அப்படியே ஆண்டவர் மேலே தள்ளுறீங்க. உங்கள் பேர்டன் அப்படியே அவர் மேலே இறக்கி வைக்கிறீங்க. அவருடைய ரெஸ்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க. அவருடைய ரெஸ்ட்டை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க. உங்கள் பாரத்தை எல்லாம் அவர் மேலே இறக்கி வச்சிருங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ப்ரேயர், கண்டினியூஸ் ப்ரேயரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இடைவிடாமல் உங்கள் மனதில் இருக்கிற எண்ணங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிற ஒரு அனுபவம். மூணாவது சொல்கிறாரு, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். எல்லாவற்றிலேயும், அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பாராது நடந்துருச்சா அதுக்கு மத்தியிலையும் ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலும் நீங்கள் என் கூட இருக்கிறீங்களே, உமக்கு நன்றி. நன்றி செலுத்துதல் உங்களுடைய வாழ்க்கை முறையாக மாறட்டும். 5000 பேர் இருக்கிறாங்க, 5 அப்பம் தான் இருக்குது, சே thank you. நன்றி சொல்லி நன்றி சொல்லி முன்னேறுங்கள். நன்றி சொல்லி நன்றி சொல்லி வாழ்க்கையில வெற்றி பெறுங்கள். நன்றி சொல்லி நன்றி சொல்லி கர்த்தருடைய பெருக்கத்தின் வல்லமையை பாருங்கள். இப்படி செய்வதே உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஸோ இந்த 3 திங்ஸ், எப்போ சந்தோஷமா இருக்கிறது, கண்டினியூஸ் ப்ரேயர் லைஃபை ப்ராக்டிஸ் பண்றது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வது, இதெல்லாம் நமக்குள்ள செய்ய வேண்டிய சேஞ்சஸ். நிறைய நேரத்தில் நம்ம சூழ்நிலை மாற்றத்திற்காகவும் மற்றவர்களை மாற்றுவதற்காகவும் ரொம்ப பிரயாசப்படுறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை மாற்றணும்னு இருக்கிறார். ஆண்டவர் சூழ்நிலையிலும் மற்றவர்களிடத்திலும் மாற்றத்தை எதிர்பார்ப்பதை விட எனக்குள்ளே இந்த மாற்றங்கள் நடக்கணும். நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், இடைவிடாம ஜெபம் பண்ணு, எல்லாத்துலேயும் நன்றி சொல்லு, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஸோ இதுதான் நம்மை குறித்து கிறிஸ்து இயேசுக்குள் தேவனுடைய சித்தமா இருக்குதான்.